Welcome to CL Teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 8ஆம் வகுப்பு தமிழில் இரண்டாவது இயலில் உள்ள திருக்குறள் பகுதி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாமே எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்குமே ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திருக்குறள் வாழ்வியல் நூல் எது? திருக்குறள். திருக்குறளின் பெருமையை கூறும் நூல் எது? திருவள்ளுவ மாலை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுனா உவமை அணி. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுனா இல்பொருள் உவமை அணி. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும். இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுனா உவமை அணி. கடல் ஓடா காவல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுனா பிறிது மொழிதல் அணி. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர் யாருன்னா திருவள்ளுவர். திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் எதெல்லாம்னா பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார். உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூல் எதுனா திருக்குறள். அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எதுனா திருக்குறள். அறத்துப்பால் மொத்தம் 4 இயல்கள் கொண்டது. எதெல்லாம்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பொருட்பால் மொத்தம் 3 இயல்கள் உடையது. எதெல்லாம்னா அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். இன்பத்துப்பால் வந்து 2 இயல்களை உடையது. எதெல்லாம்னா களவியல், கற்பியல். This video sponsored by buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping. Book back question. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது எதுனா நடுவு நிலைமை. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யாருன்னா கல்லாதவர். வல்லுருவம் பிரித்து எழுதுக. வன்மை ப்ளஸ் உருவம். நெடுமை ப்ளஸ் தேர் சேர்த்து எழுதுக நெடுந்தேர். வருமுன்னர் என தொடங்கும் குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுனா உவமை அணி. கோடிட்ட இடம். வழியில் நிலைமையான் வல்லுருவம் டேஸ் புலியின் தோல் டேஸ் மேய்ந்தற்று. ஆன்சர் பெற்றம் போர்த்து. விலங்கோடு டேஸ் அனையர் டேஸ் கற்றோரோடு ஏனையவர். ஆன்சர் வந்து மக்கள் இலங்கு நூல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.